Let the world hear his word.
நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோடே ஜீவனாலாகிலும் சாவினாலாகிலும் கிறிஸ்து என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படி முடியும். பிலிப்பியர் 1வது அதிகாரம் 20வது வசனம். மத்திய ஆப்பிரிக்கா மிஷனில் மிஷனரியாக இருந்த ஜார்ஜ் அட்லே என்பவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்டதற்கு சாட்சிகள் எதுவும் இல்லை என்றாலும் ஆப்பிரிக்க பழங்குடி மக்களின் வெறி செயல்தான் காரணம் என்பதை அறிய முடிந்தது. ஜார்ஜ் அட்லேயின் கையிலும் துப்பாக்கி இருந்தது. 10 தோட்டாக்களால் துப்பாக்கி முழுவதும் நிரப்பப்பட்டிருந்தது. ஜார்ஜ் அட்லேக்கு முன் 2 காரியங்கள் இருந்தன. ஒன்று, அவர் தன் துப்பாக்கியை பயன்படுத்தி தன்னை கொலை செய்ய வந்தவர்களை கொன்றுவிட்டு மிஷின் தளத்தை விட்டு வெளியேற வேண்டும், அல்லது தன்னை பாதுகாக்க எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்து கொலை செய்யப்பட வேண்டும். ஜார்ஜ் அட்லே இரண்டாவதைத்தான் தெரிந்து கொண்டிருந்தார். அவருடைய மரித்த சடலம் கண்டெடுக்கப்பட்ட போது அதன் அருகில் கிடந்த துப்பாக்கிக்குள் லோட் செய்யப்பட்ட 10 தோட்டாக்களும் பயன்படுத்தப்படாமல் அப்படியே இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் தான் நேசித்து சேவித்த ஆண்டவருக்காக இந்த மாபெரும் தியாகத்தை செய்ய துணிந்தார். ஜீவனாலாகிலும் என் சாவினாலாகிலும் கிறிஸ்து மகிமைப்பட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறியதைப் போல தன் சாவினால் கிறிஸ்து மகிமைப்படுவதை ஜார்ஜ் அட்லே தெரிந்து கொண்டார். பவுல் அப்போஸ்தலன் தனக்கு என்ன நேரிடுமோ என்று பயப்படவில்லை. தான் ஒரு நல்ல சாட்சியை பின்வைத்து செல்ல வேண்டுமே என்றுதான் அவர் பயந்ததாக பிலிப்பியர் 1:20க்கு விளக்க உரை எழுதிய ராபர்ட் லைட்னர் எழுதியுள்ளார். இயேசு கிறிஸ்துவும் தன்னை கொலை செய்ய வந்தவர்களை பட்டயத்தால் திரும்பி தாக்க விரும்பவில்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். தன் சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, மற்றவர்களைப் போல பதிலுக்கு பதில் செய்தால் சில சமயங்களில் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கலாம். ஆனால் நம் சாட்சி கெட்டு போய்விடும். தேவநாமம் தூஷிக்கப்பட ஏதுவாகும். அப்போஸ்தலர்களும் பரிசுத்தவான்களும் கல்லால் அடிபட்ட போதும் உபத்திரவங்களை சகித்த போதும் கிறிஸ்துவுக்காக மிக சிறிதானதை தங்கள் சரீரத்திலே சகிக்க வாய்ப்பு கிடைத்ததை மிகப்பெரிய பாக்கியம் என்று எண்ணினார்கள். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்காக நிந்தைகளும் உபத்திரவங்களும் வந்தாலும் துணிந்து இயேசுவை பின்பற்றுவோம். சாட்சியை பாதுகாப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you. Have a blessed day.